எங்க வீட்டில் மாடு கன்று இருக்கு, ஆடு இருக்கு, கோழி இருக்கு, மயில் இருக்கு, மான் இருக்கு, யானை குதிரையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பெருமையா பேசுவாங்க. வெளிநாட்டு நாய் வகைகளை வளர்க்குறவங்க கூட எங்க வீட்டுல வெளிநாட்டு வகை நாய் இருக்கு அப்படின்னு பெருமையா பேசுவாங்க. ஆனா நமது நாட்டு நாய் பரையா டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல வைரவசாமின்னு ஒரு சில ஊர்களில் சொல்றாங்க. நான் எங்க ஊர்ல வைரவசாமின்னு சொல்லுவோம். ஆஹ் வடநாட்டுல கால் பைரவ் அப்படிங்கிறாங்க. ஆஹ் இது எல்லாமே வந்து அந்த சிவனை சொல்லக்கூடியது, மலைச்சித்தன் சிவனை சொல்லக்கூடியது. ஏன்னா அவன் மூலமாகத்தான் இந்த நாய் வந்து மனித வாழ்க்கையில இணைக்கப்பட்டது. இந்த நாயை வச்சு வேட்டையாடுறதுக்காக வேண்டி இந்த நாயை இணைத்து கொண்டார்கள். இந்த நாய் வேட்டையாடுறதுக்கு மட்டும் இல்லை, இந்த மானிட இனத்தை ஆஹ் ஆபத்துகளிலிருந்து காப்பதற்கு காவலனாக இந்த நாய் அந்த மலையிலிருந்து இன்று வரை இந்த மானிட இனத்தோட தொடர்புல இருக்கக்கூடிய இந்த நாய் வகை அது ஆஹ் பறை அணங்கு அப்படின்னு சொல்லுவோம் இலக்கியத்துல. அடுத்து அணங்கு அப்படின்னா இறை சக்தி. இந்த ஒட்டுமொத்த இயற்கையை தான் நம்ம அணங்கு அப்படிங்கிறோம். இயற்கை சக்தியை தான் அணங்குன்றோம். அதைத்தான் சிவன் அப்படின்றோம். இன்றைக்கு அந்த சிவன் அவனுக்கு பல்வேறு பெயர்கள். அவனுக்கு தான் முனீஸ்வரன், காலபைரவன்ட்டு பேரு. அந்த காலபைரவன் காலபைரவன் அப்படிங்கிற பேரைத்தான் இந்த நாயை சொல்லி அழைக்கிறாங்க இந்தியா முழுக்க முழுக்க. அழைப்பது அதை இழிவா பேசுறதுக்காக வேண்டி இல்லை, அது சாமியா நினைச்சு பெருமையா சொல்லி வணங்குறாங்க. அந்த வணக்கம் தான் நமக்குரியது. அந்த சிவனுக்கு இணையாக அந்த சிவனும் கால காவல் பறையன், இந்த நாயும் காவல் பறையன் என்கின்ற பெயர் பெற்றது. இந்த பறையா நாயினுடைய முக்கியத்துவம் என்னன்னா, மலையில ஏன் இதை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையோட சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா, நாய் மிகுந்த மோப்ப சக்தி கொண்டது. ஆஹ் இந்த உணவளிப்பவங்களை வந்து மிகுதியாக நேசிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது, மிகுந்த அன்புள்ளம் கொண்டது அது. அந்த அதனால்தான் இந்த நாயை தன்னோட வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மானிட இனத்தோட சேர்ந்து வாழக்கூடியதுதான் இந்த பரையா டாக்ஸ் என்னும் பரையா நாய். பரையான்னா யாரு? சிவன், சூரியன். சூரியனை தான் பரையா அப்படின்றோம். அந்த சூரியனுடைய பிறப்பாக கருதப்பட்டவன் தான் மலைவாழ் சித்தன், அவன் சிவன், மானிட பிறப்பு. இது எல்லாருக்கும் தெரியும். அவன் எங்க தோன்றுனா அப்படின்னா மலையில தோன்றுனான். மலையில முல்லை நிலத்துல வேட்டையாடி வாழக்கூடிய இந்த மக்களுடைய தலைவனாக அவன் இருந்தான். முல்லை வேந்தன்ட்டு இந்த சிவனை சொல்லுவோம் நம்ம.
அந்த சிவன் காலத்துல இருந்து இது மனிதனோட பிணைக்கப்பட்ட இந்த பறையா நாய். பறையா நாய் அப்படிங்கிறதனுடைய அர்த்தமே பறையனுடைய நாய். பறையன் யாரு, ஆதி பறையன் யாரு அப்படின்னா சிவன். அந்த சிவன் தன்னோட வாழ்க்கையில இணைச்சு கொண்ட ஒரு உயிரினம் தான் இந்த பறையாடாக் என்னும் இந்த வைரவசாமி, சாமி நாயின்னு சொல்லுவோமே. இந்த நாட்டு நாய் ஆஹ் கிராமப்புறங்கள்ல ஒரு குடும்பம் தன்னந்தனியா ஒரு காட்டுக்குள்ள ஒரு தோட்டத்துல எங்கேயாவது வாழ்றாங்க அப்படின்னாக்க அவர்கள் கட்டாயமா ஒரு நாய் வளர்ப்பாங்க. அவ இது வந்து மிகுந்த மோப்ப சக்தி கொண்டது. அதே மாதிரி ஒரு துல்லியமான ஒலிகளையும் மாற்று ஒலிகளையும் இது ஐடென்டிஃபை பண்ணி அதை குறைக்கக்கூடிய தன்மை உடையது. அப்போ விழித்து கொள்வார்கள். நல்லா தூங்குறவங்க கூட ஒரு எதிர்ப்போ எதிரி வந்துட்டாக்க, ஒரு எதிர் உயிரினம் வந்து தாக்குறதுக்கு வந்தாலும் கூட இது முன்னாடியே அது எச்சரிக்கை விடுத்துரும். இது குறைக்கிறத பற்றி தெரிஞ்சுக்குவாங்க, எல்லாரும் எழு எழுந்துருவாங்க. கம்பு அது இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு தன்னுடைய எதிர்ப்பை எதிர்கொள்வார்கள். ஒரு நாய் வந்து காட்டுக்குள்ள தனியா ஒரு குடும்பம் இருக்கிறாங்கன்னா ஒரு நாய் கூட இருந்தா அவங்களுக்கு அவங்களோட கடவுள் இருக்கிற மாதிரி. ஒரு இப்போ காட்டுக்குள்ள ஆஹ் அந்த காலத்துல மலை வாழ் மக்கள் வந்து நாயை வச்சிருந்தாங்க. ஏன் வச்சிருந்தாங்க? திடீர்னு ஒரு மிருகங்களோ ஏதோ வந்துருச்சு, ஆஹ் ஒரு பைத்தான் மலைப்பாம்பு வந்துருச்சு அப்படின்னாலும் இந்த நாய் வந்து முதல்ல குறைக்க ஆரம்பிச்சிடும். எல்லாரும் எழுந்து கொள்வார்கள். எல்லாரும் எழுந்து கம்பு அதுக்குரிய என்ன எல்லாம் கொண்டு வரணுமோ அத்தனையும் கொண்டு வந்து அதை எதிர்கொண்டு அதை அப்புறப்படுத்துற ஒரு நிலை இந்த நாயை வைத்து விழிப்படைந்து செய்து விடுவார்கள். இந்த நாய் சாதாரணமான ஒரு இது இல்லை. ஆஹ் இந்த மானிட இனத்தை இன்று வரை காத்து வருகிறது என்றால் அது இந்த நாய் தான், பறையா டாக் தான். அந்த நாய்களுக்கு இந்த மனிதனை அன்றி வேற எதுவுமே அதுகள் நினைச்சு பார்க்கறது இல்லை. அது தன்னால இங்க இப்போ நகர்ப்புறங்கள்ல நிறைய பறையா டாக்ஸ் வந்து அனாதையாக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் இந்த மனித கூட்டங்கள் வாழ்ற இடத்த விட்டு காடுகளை நோக்கி நம்ம போயிடுவோம்னு அது போயிடுதா அப்படின்னா இல்லை. அது இந்த மானிட இனத்தோட பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து பழகுனது. அதனாலதான் இந்த மனிதர்கள் வாழக்கூடிய பகுதியிலே அது சுத்தி சுத்தி வருது. இல்லாட்டி வந்து காட்டு நாய்கள்னு ஒண்ணு இருக்கு. அந்த காட்டு நாய்களுக்கு இந்த மனிதனோட வாழ்ந்து பழக்கம் கிடையாது. அதனுடைய ஜீன்ல இந்த மனிதர்கள் வந்து எதிர்ப்பானவர்கள் அப்படிங்கிற ஒன்று இருக்கு. ஆனா இந்த நாய்களுக்கு அதனுடைய ஜீன்ல, அது மரப மரபணுவிலே மனிதன் நமது எஜமானன் அப்படிங்கிற எண்ணம் அதுக்கு இருக்கு. மனிதன் நமக்கு தாய் தந்தை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அதற்கு இருக்கிறது. இந்த மனிதர்களும் பல்லாயிரம் ஆண்டுகள் அத அந்த இறைவனாகவே நினைத்து போற்றி வந்திருக்கிறார்கள், இன்றும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து நாம யாரும் மறுக்கவே முடியாது. ஆனா நவீன அந்த தலைமுறைகளுக்கு இந்த அந்த செய்தி தெரியுமா? அதை கத்துக் கொடுக்குறாங்களா அப்படின்னா இல்லை. ஏன் கத்துக் கொடுக்குறாங்க கற்றுக் கொடுக்கல அப்படின்னா இந்த வாழ்க்கை முறை மாறிவிட்டது. இந்த மனிதர்கள் ஆஹ் இந்த பாதுகாப்பு அம்சங்களுக்காக வேண்டி நவீன கருவிகளை படைத்து கொண்டார்கள், நவீன புறச்சூழலை உருவாக்கி கொண்டார்கள். இவங்க வந்து இயற்கையான சூழலோடு இணைந்து வாழல. இவங்க எல்லாரும் காங்கிரீட் கார்டன்ல வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காட்டுக்குள்ள ஒரு மனிதன் தனியா இருக்கிறான்னா அவனோட அவனுடைய சொந்த நாய், அவன் பழக்கிய அவன் வளர்த்த நாய் கூட இருந்தது அப்படின்னாக்கா அவன் எங்கனாலும் கண்ணயர்ந்து தூங்கலாம், தாராளமாக அந்த நாய் கூட இருக்கும். நாய் வந்து முழுசா அது தூங்குறது இல்ல, அது மிகுந்த விழிப்போடு ஒரு சிறு சருகு அசைந்தா கூட அது கண் விழித்து குறைக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரியான ஒரு உயிரினம் இந்த நாட்டு நாய் பரையா டாக்ஸ். அந்த இந்த பரையா டாக்ஸினுடைய நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது எந்த சூழலையும் தாங்கி வாழக்கூடிய சக்தி கொண்டது. இன்னைக்கு வெள்ளைக்காரனுடைய வகைகள், வெளிநாட்டு நாய் வகைகள் இருக்கு இல்லையா, அந்த நாய் வகைகள்லாம் வந்து திடீர் திடீர்னு அதுக்கு நோய் வரும். ஆனா இந்த நாய்களுக்கு அப்படி இல்லை. இந்த நாட்டு புறச்சூழலை தாங்கி எந்த பனி மழை எல்லாத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு திறன் வந்து இந்த நாட்டு நாய்களுக்கு உண்டு. எங்கேயாவது இந்த நாய்கள் வந்து எதையா யாரையாவது கடிச்சிடலாம் வந்து அது வந்து ரொம்ப ரேரா நடக்கக்கூடியது. அதை வை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த நாட்டு நாய்கள் எல்லாம் ஒழிச்சிடணும் அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க, பதிவிடுறாங்க, வலைத்தளங்கள்லாம் பதிவிடுறாங்க. அவர்களுக்கு இது பற்றி தெரியாது. இந்த மானிட இனம் நன்றி மறக்கக்கூடாது. இந்த மானிட இனம் இந்த நாய்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு ஜென்மம் எடுத்தாலும் இவர்களுக்கு அதற்கு அந்த அந்த நன்றி கடனை திரும்ப செலுத்தவே முடியாதுங்கிற அளவிற்கு இந்த நாய்கள் இந்த மானிட குலத்திற்கு அவ்வளவு தூரத்திற்கு தியாகங்களை செஞ்சிருக்கு. அதனாலதான் இதை உணர்ந்த ஆஹ் இந்த இந்திய பூர்வகுடி மக்கள் வந்து இந்த நாயை வந்து அந்த இறைவனாகவே அந்த சிவனாகவே நினைத்து வழிபட்டு இருக்காங்க. அவனுக்கு என்ன பேரோ அந்த பேர் தான் இதுக்கு. சிவனுக்கு பறையன்னு பேர், இதை பறையன்னு சொல்லுவாங்க. சிவனை வைரவன்னு சொல்லுவாங்க, இந்த நாயை வைரவன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆஹ் ஆதிசக்தியை வந்து அணங்குன்னு சொல்லுவாங்க, இந்த நாயையும் அணங்குன்னு சொல்லுவாங்க.
இதை கால பைரவி கால பைரவன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நாயையும் கால் பைரவி கால் பைரவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இது யாரை குறிக்குது அப்படின்னா ஒட்டு மொத்தமா இது அந்த சூரிய புத்திரனான மலைவாழ் சிவசித்தன் ஆதிவேந்தனை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. அந்த சாமிய நம்ம காவல் பறையன்னு சொல்றோம், இதையும் காவல் பறையன்னு சொல்றோம். அப்போ இந்த இந்த நாய்க்கு நாம எவ்வளவு நம்மளுடைய பண்பாட்டுல, நம்ம நாகரிகத்துல, நமது முற்கால வாழ்வியல்ல நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். இன்றும் மத கிராமப்புறங்கள்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா எந்த அளவு இதை பற்றி தெரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நிறைய நமக்கு தெரியாது. இந்த காணொலி மூலமாக ஒரு சில செய்தியை நான் சொல்றேன். இதை வந்து இந்த நான் குறிப்பிட்டிருக்கேன். இதை இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டாலே மேலும் இந்த நாய் பற்றி அதிகமாக நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. இந்த காணொலியை பாருங்க, தயவு செய்து இந்த காணொலி எல்லாருக்கும் பகிருங்க. இந்த நாட்டு நாய் வகைகள், அந்த காவல் பறையன் என்கின்ற அந்த அந்த சிவனுடைய நாய், இந்த நாயை வந்து ஒவ்வொருத்தரும் தத்தெடுத்து கிராமப்புறங்கள்ல பாதுகாத்து இந்த நாட்டு நாய் இனங்களை பாதுகாத்து வளர்த்துட்டு வாங்க. நகர்ப்புறங்கள்ல அரசாங்கம் கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க, அந்த நாட்டு நாயை இங்கே வளர்க்க முடியாது அப்படின்ட்டு. வளர் வளர்க்கிறவங்களும் முறையா அதை அனுமதி பெற்று அதற்கான பெர்மிஷன் பெற்று அதற்கு போட வேண்டிய ஊசியெல்லாம் போட்டு வளர்க்கணும் அப்படின்ட்டு அது கைட்லைன் இருக்கு, அரசாங்க கைட்லைன். அதுபடி நகரத்துல வளர்க்கலாம். கிராமங்கள்ல, குக்கிராமங்கள்ல வந்து இந்த நாயை வளர்க்கறதுக்கு எந்த விதமான தடையோ எந்த விதமான பிரச்சனையோ கிடையாது. குக்கிராமங்கள்லயும் இன்றைக்கு எல்லாரும் கைவிட்டுட்டாங்க இந்த நாய் வளர்க்குறத. அதனால இந்த நாயை வந்து கட்டாயமா தத்தெடுத்து வளருங்க. இது நமக்கான சாமி நாய் அப்படிங்கிறத நான் மீண்டும் ஒரு முறை சொல்லி ஆஹ் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.